எனது அன்பு உடன்பிறப்புகளே, எனது ரத்தத்தின் ரத்தங்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இங்கு பல பகுதிகளிலிருந்து சிரமங்களை பாராமல் வந்து சேர்ந்திருக்கும் எனது அன்பு உறவினர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நல்ல ஒரு மிக வெற்றி மாநாடாகிய திரு செல்லதுரை அவர்களே, இந்த மாநாட்டின் கொடியேற்றி, இந்த வெற்றி மாநாட்டின் கொடியை ஏற்றி இங்கு வருகை தந்திருக்கும் TKT Murali அவர்களே, முதற்கண் அவருக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இங்கு எழுச்சி உரை ஆற்ற வந்திருக்கும் எனது உடன்பிறவா அண்ணன் திரு நகைமுகன் அவர்களே, அண்ணன் அரப்பா அவர்களே, மற்றும் நான் உரிமையா கூப்பிட பங்காளின்னு கூப்பிடக்கூடிய, அதாவது எனக்கு அதாவது உடன் பிறக்கலையேன்னு நான் ஏங்கின MKS அவர்களே, மற்றும் என்னை நல்லபடியா வழி நடத்திட்டு இருக்கிற இம்பா அமைப்பின் நிறுவனர் அதன் தலைவர் அருணாச்சலம் அவர்களே, மற்றும் VRG Bhaskar அவர்களே, மற்றும் எனது அடுத்த பங்காளியான பிரகதீஷ் அவர்களே, தம்பிக்கோட்டை பண்ண பிரகதீஷ் அவர்களே, மற்றும் சுப்பையன் அவர்களே, அருள்நிதி ஐயநாதன் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, மற்றும் மகேந்திரன் அவர்களே, மற்றும் அனைத்து நமது சங்க உறுப்பினர்களே, சங்க பொறுப்பாளர்களே, மற்ற அனைத்து உறுப்பினர்களே, பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவரையும் முதலில் வருக வருக என்று வரவேற்று எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த தமிழக தலைமை அகமுடையார் சங்கத்தின் நோக்கம் இது என்னங்கிறத இந்த பகுதி வடபகுதி மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது வந்து எந்த அரசியல் நோக்கத்துக்கோ எந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கவோ இது அதற்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் அல்ல. இது நம்ம சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ADMK இருக்காங்க, திமுக இருக்காங்க, தேமுதிக இருக்காங்க, இப்ப அனைத்து கட்சிகளும் இருக்காங்க, மதிமுக இருக்கிறாங்க. இப்ப எல்லாருமே வந்து அகமுடையருங்கிற உறவுல மட்டும் எல்லாம் இங்க வந்து சேர்ந்துருக்காங்க. இதுல வந்து கட்சி பாகுபாடுகள்லாம் கிடையாது. இதுல இப்ப எல்லாம் அகமுடையருங்கிற ஒரு ரத்த உணர்வுல எல்லாருமே இங்க இருக்கிறாங்க. அதனால இந்த உணர்வு வந்து இருக்கிற வரைக்கும் இப்ப நம்ம கட்சிக்கு வராது. அது இப்ப எந்த கட்சிகளும் அங்கீகாரம் பண்ணாதப்ப நம்ம அதை யோசிச்சுக்குவோம் நம்ம. ரெண்டாவது, இப்ப நம்மளோட வந்து இளைஞர்களை வந்து பொருளாதாரத்துல முன்னேற்றணுங்கிற மிகப்பெரிய நோக்கத்துல தான் நாங்க இதுல இந்த சங்கமே ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப அதுல வந்துட்டு முதல் கட்டமா இப்ப நம்ம ராம்நாடு பகுதியில வந்துட்டு இப்ப ஒரு 100 ஏக்கர் இடம் வாங்கி அதுல வந்துட்டு இப்ப நமக்குன்னு அகமுடையார் யூனிவர்சிட்டி, அகமுடையார் வந்து பல்கலைக்கழகம் தனியா தொடங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம்.
அடுத்து கமுதி நாராயணமூர்த்தி அண்ணன் தலைமையில் நடைபெறவிருக்கும் ராம்நாடில் நடைபெறவிருக்கும் மாநாட்டிலே அது முழுமையாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். அந்த பல்கலைக்கழகத்தில் LKG முதல் IAS academy வரை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நம்மளோட நோக்கம் வந்து தொகுதி வாரியா திருமண தகவல், வேலை வாய்ப்பு, இது எல்லா தொகுதியிலையும் இருக்கும். இப்ப தொகுதி வாரியா இப்ப இந்த மாநாடு முடிஞ்சோன்னா தொகுதி வாரியா பொறுப்பாளர்களை நியமிச்சுட்டு வர போறோம். அனைத்து தொகுதிகளுக்கும் வந்து தொகுதி செயலாளர்ல இருந்து எல்லா பொறுப்புகளையும் நியமித்து இப்ப அதுல வந்து கிராம, நகர, ஒன்றிய வாரியா அனைத்து பொறுப்புகளையும் இப்ப போடுறதுக்கான முயற்சி, அடுத்த கட்ட முயற்சி எடுத்திருக்கிறோம். இப்ப நீங்களும் இப்போ உங்க பகுதியில் உள்ளவங்கள்ட்ட உங்க ரெஃபரன்ஸை நீங்க தயவு பண்ணி கொடுங்க. கொடுத்து தலைமையை கொஞ்சம் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து நம்மளோட அமைப்பு விரிவுபடுத்தப்படும் 234 தொகுதிகள்லையும். அடுத்து நம்மளோட நோக்கங்கிறது வந்துட்டு புதிய ஜாதி வாரியான புதிய கணக்கெடுப்பை அரசாங்கத்தை எடுக்க வைப்பது. இப்ப இந்த பக்கம்லாம் வந்து எல்லாம் பட்டங்கள்லயே இப்ப முதலியார் முதலியார் தான் சொல்றீங்க, யாரும் அகமுடையார்னு சொல்றது கிடையாது. அந்த பக்கம் சேர்வன்னு சொல்றாங்க தென் மாவட்டங்கள்ல, அப்புறம் வந்துட்டு இங்க பிள்ளைன்னு சொல்றாங்க, தேவர்னு சொல்றாங்க. இப்படியே நம்ம வந்து பட்டங்களை சொல்லி பிரிஞ்சு போயிட்டோம். இனி அந்த பட்டங்கள்ங்கிறத நம்ம மறந்துட்டு அகமுடையரா மட்டும் வெளியில வரணும். இதற்கு தான் அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு. ஏன்னா இப்ப இந்த பகுதியில வந்து ஜாதி வாரியா கணக்கெடுப்பு எடுத்தாங்க. நீங்க எல்லாம் முதலியார் முதலியார்னு சொல்லி இருக்கிறீங்க. முதலியார்னு சொன்னா எதுல அகமுடையர்ல சேர்ப்பாங்களா, செங்குந்த முதலியார்ல சேர்ப்பாங்களா? அகமுடையார் முதலியார்னு யாரும் சொல்ல, இப்ப நிறைய பேர் வந்து முதலியார்னு சொல்லி இருக்கிறீங்க. இப்ப அதனால புதிய ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு நாங்க வந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையில வந்துட்டு பாத்தீங்கன்னா மொத்தம் அந்த அதன்படி புதிய கணக்கெடுப்பு படி பார்த்தா தமிழ்நாட்டுல 1 கோடி பேர் நம்ம வந்து அகமுடையார் இருக்கோங்கிறத நம்ம நிரூபிக்கிறோம். மொத்தம் 25% நம்ம வந்துருவோம். 7.5 கோடி பேர் மொத்தம் இப்ப இருக்காங்க தமிழ்நாட்டுல. மொத்த 7.5 கோடி பேர் மக்கள் தொகையில நம்ம மட்டும் 1 கோடி பேர் இருக்கோம். 234 தொகுதியிலையும் பறந்து இருக்கிறோம் நம்ம. இப்ப அதை பேஸ் பண்ணி ஜாதி வாரியான இடஒதுக்கீடுக்கு நம்ம போகணுங்கிறது தான் நம்ம அடுத்த கட்ட நம்மளோட முயற்சி. இதுதான் நம்மளோட நோக்கம். நம்ம அதன் வரைக்கும் அந்த ஜாதி வாரியான இடஒதுக்கீடு நமக்கு கொடுக்கிற வரைக்கும் நமக்கு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் அரசாங்கம் நம்மளை சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவங்களுக்கு முன்னாடி முன் வைக்கிறோம். ரெண்டாவது, மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கையை நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், இப்ப திரும்பவும் அவங்களுக்கு கொடுக்கிறோம். பாராளுமன்ற வளாகத்துல நம்ம மருது பாண்டியரோட சிலையும் மருது பாண்டியரோட படத்தையும் வச்சு அவங்களோட வரலாறை அங்க கொண்டு வரணுங்கிறது இந்த கோரிக்கையை பாராளுமன்றத்துக்கு நாம வைக்க சொல்லி மத்திய அரசு கோருகிறோம். ரெண்டாவது, CBSE பாடத்திட்டத்துல வந்துட்டு நம்ம மருது பாண்டியரோட வரலாறு அந்த இடத்துக்கு கொண்டு வரணும்.
இந்த கோரிக்கையும் இப்ப நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்றோம். அடுத்தது வந்து இப்ப முதல் பிரகடனம் அப்படின்னு நம்ம சுதந்திர பிரகடனம்னு அறிவிச்சது வந்துட்டு நம்ம திருச்சி மாவட்டத்துல தான் மருது சகோதரர்கள். அப்ப அந்த மாதிரி அறிவிச்ச அந்த பகுதியில வந்து இப்போ ஒரு திருச்சி விமான நிலையத்துக்கு மருது சகோதரர்களின் பேரை வைக்க வேண்டும்ங்கிற கோரிக்கையும் அவங்களுக்கு வைக்கிறோம். ரெண்டாவது, இப்ப 62 தொகுதிக்கு மேல பெரும்பான்மையை நிர்வகிக்கக்கூடிய, அதாவது பெரும்பான்மையா தொகுதியோட தலையெழுத்தையே நிர்ணயிக்கிற இடத்துல இந்த அகமுடையார் சமுதாயம் இருக்கிறோம். இந்த 62 தொகுதியில நம்ம இருக்கிற இடத்துல இன்னைக்கு வந்துட்டு இப்ப இன்னைக்கு அரசாளக்கூடிய கட்சிகிட்ட யாருமே இல்ல. இப்ப நமக்கு அமைச்சர்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா நம்ம தலையெழுத்தா நம்ம. அது காரணம் என்ன? இப்ப இவங்க சொல்றது வந்துட்டு முக்குளத்துக்கு இத்தனை சீட்டை கொடுத்துட்டோம், முக்குளத்துக்கு இத்தனை சீட்டை கொடுத்து, யார் யா முக்குளம்? எங்களுக்கு இக்குளம் போதுங்க, முக்குளம் வேண்டாம் எங்களுக்கு. இக்குளம் மட்டுமே நம்ம இனிமே தொடருவோம், முக்குளம் வேணாம். கள்ளர் மறவரும் நமக்கு நல்ல நெருங்கிய நண்பர்களா இருக்கிறாங்க. இப்ப அவங்க நண்பர்கள் நண்பர்களாவே இருக்கட்டும். இப்ப இன்னைக்கு வந்து இந்த மாநாடுக்கு இப்ப நிறைய வந்து என்னோட கூட இருந்து எனக்கு உதவி செய்த நிறைய பேர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா கள்ளரும் மறவரும் தான். பட் அவங்க வந்துட்டு வந்து உறவினர்களா என்கிட்ட வரல, நண்பர்களா வந்து என் கூடவே தங்கி 2 நாளா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் வந்து நமக்கு நண்பர்களாவே தொடரட்டும். நம்ம வந்து உறவுகள்லாம் வேணாம், பங்காளி முறையெல்லாம் நமக்கு வேணாம். நான் மாப்பிள்ளை மச்சானே கூப்பிட்டு போவோம் கல்லறையும் மறவரையும். பட் ஆனா முக்குளத்துல இல்ல, நண்பர்களா அவங்களை கூப்பிட்டுக்குவோம். முக்குளம் இனிமே கிடையாது. நம்ம அகமுடையார் சமுதாயத்துல முக்குளம் கிடையாது, நம்ம தனி குலம் தான். நம்ம கூட இக்குளம் வந்து அகமுடையார் குலம் தான். அதை வந்து எல்லாருமே முடிவு எடுத்து எல்லா பகுதியிலையும் தெளிவா இருங்க. இனிமே நமக்கு அது தேவை கிடையாது. நமக்கு அந்த முக்குளங்கிறதெல்லாம் தேவை கிடையாது. அகமுடையாருக்குன்னு எல்லாத்தையும் அறிவிக்கட்டவங்க. இவங்க என்னத்துக்கு முக்குளத்துக்கு நம்ம செய்தி சொல்றாங்க, முக்குளத்துக்கு இதை ஒதுக்கிருக்கோம், முக்குளத்துக்கு அதை ஒதுக்கிருக்கோம்னு சொல்லிட்டு மத்தவங்க அனுபவிச்சுட்டு போறதுக்கு நம்ம ஆளை. நம்ம வந்து 80% அந்த முக்குளத்துல இருக்கிறோம், வெறும் 20% தான் அவங்க இருக்கிறாங்க. ஆளுக்கு மறவர் 10% இருக்காங்க, கள்ளர் 10% இருக்காங்க. அவங்க எல்லாம் மொத்தம் எடுத்துக்கிட்டீங்கனாலே 2 பேரும் சேர்த்து ஒரு 7-8 மாவட்டம் இருந்தாங்கன்னா பெரிய விஷயம். நம்ம அப்படி கிடையாது, 32 மாவட்டங்களையும் நம்ம இருக்கோம். அதாவது இந்த பக்கத்துல எல்லாம் வேணா வன்னியர் ஒரு பக்கம் இருக்கலாம், தென் மாவட்டத்துலாம் வன்னியர்லாம் கிடையாது. என்ன தமிழ்நாடு முழுக்க இங்க அடிச்சா அங்க தென் மாவட்டம் எரியும், அங்க அடிச்சா இங்க எரியும். அதுக்கான சமூகத்துல நம்ம பிறந்திருக்கோம் இன்னைக்கு. அதனால யாரும் எந்த இடத்துலயும் யோசனையே பண்ண வேணாம். இப்ப நம்ம வந்துட்டு அதாவது இப்ப தனியா நம்ம ஆக முடியாது வெளியில வந்துட்டோம்னா 1 கோடி பேரை நிர்ணயிச்சு நம்ம அடையாளம் காட்டலாம் இந்த அரசுக்கு. நம்ம இல்லாம யாருமே செயல்பட முடியாது, இந்த அரசாங்கமும் செயல்பட முடியாது, எந்த இடத்துலயும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் செயல்பட முடியாது. அகமுடையார்கள் அப்படி குவிஞ்சு கிடக்கிறோம் தமிழ்நாட்டுல. அப்படி இருக்கிற இடத்துல நம்ம வந்து பட்டங்கள்ல ஒளிஞ்சிருக்கிறோம். முதல்ல பட்டங்களை விட்டு வெளியில வாங்க. பட்டங்களை விட்டு வெளியில வந்துட்டு இப்ப வந்துட்டு நம்ம யாருக்கு ஆதரவு அப்படிங்கறத நம்ம சொல்லணும்னு நினைச்சோம்னா அனைத்து கட்சிகளுக்கும் ஆதரவு அகமுடையார நிறுத்துற கட்சிகளுக்கு.
அகமுடையார யார் யாரெல்லாம் நிறுத்துறாங்களோ அந்த கட்சிக்கு நம்ம அந்த பகுதியில் ஆதரவு, அதுல மாற்றம் இல்ல. அது கடைசி சொல்லுங்க. இப்ப இந்த 62 தொகுதியிலையும் இப்ப நம்மளோட அகமுடையாரை நிறுத்தணும். அது யார் எந்த கட்சியா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, அது மதிமுக இருந்தாலும் சரி, தேமுதிகவா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, நிறுத்துனா ஆதரவு கொடுப்போம். இல்லையா தேர்தலே புறக்கணிச்சிருவோம் அந்த இடத்துல. இது வந்து நம்ம தீர்மானமா மனசுல எடுத்துக்கங்க. இது வந்து நம்ம விளையாட்டுக்கு இங்க பேசிட்டு போக வரல. இப்ப பல பகுதியில இருந்து எல்லாம் வந்து குமிஞ்சிருக்கீங்கன்னா அகமுடையாருக்குன்னு என்னைக்கு முக்கியத்துவம் இல்லையா அந்த இடத்துக்கு நமக்கு எதுக்கு? அகமுடையாருக்கு இல்லாத முக்கியம் வேற யாருக்கு நம்ம கொடுக்கணும்? வேற ஜாதிக்காரங்களுக்காக நம்ம வேலை பார்க்கிறோம். இங்க நம்ம உறவுகளுக்கு நம்ம நிக்கணும். அந்த இடத்துல வந்துட்டு நீங்க அதுல வந்துட்டு தெளிவா இருங்க, முடிவா இருங்க. வேற யாரு அந்த தொகுதியில அகமுடையார் இல்லாத ஆள் நின்னாலும் தேர்தலை ஒண்ணு புறக்கணிங்க, இல்ல அவங்களுக்கு சுத்தமா ஆதரவே கொடுக்காதீங்கிற வேண்டுகோளை உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு எதிராதீங்க. ஒன்னா சேர்ந்தாதான் நமக்கு பலமே. அந்த பலம் வந்து நீங்க கிடைக்கணும்னா நீங்க எல்லாம் ஒன்னா வரணும். ஒன்னா கூட்டுறதுக்கு தான் நான் இவ்வளவு சிரமப்படுறேன், இவ்வளவு பாடுபடுறேன். எனக்கு பணமும் வேணாம், பதவியும் வேணாம், அகமுடையெல்லாம் ஒன்னா இருந்தா போதும். உங்களுக்காக உயிரை கூட கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். அகமுடைய நான் ஒன்னா சேர்க்கறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், பிறந்திருக்கிறேன். அதுல மாற்றம் இல்லை. உங்களை ஒன்னா சேர்த்துட்டு தான் என்னோட சாவு இருக்கும் அந்த இடத்துல. அதனால இப்ப நீங்க எல்லாமே ஒற்றுமையா இருந்து அகமுடையர்களுக்கு அவங்கவுங்க பகுதியில நீங்க தொகுதி வாரியா நம்ம அமைப்பு பொறுப்பாளர்களை நியமிச்சு இப்ப இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்மளோட அகமுடையர் வேட்பாளர்களை அங்கங்க அறிவிக்கக்கூடிய ஒரு இடத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு உங்க எல்லாத்தையும் தாழ்மையா வேண்டிக்கிட்டு, இப்ப எனக்கு பின்னாடி நகைமுகன் அண்ணன் எனக்கு என்னை மீறி ஒரு எழுச்சி உரை ஆற்ற வந்திருக்காங்க. அவங்கள பேசுறதுக்கு வழி கொடுத்துட்டு நான் விடைபெறுகிறேன். வணக்கம். அடுத்த மாநாடு ராமநாடுல, ராமநாடு திணறணும், அந்த அளவுக்கு எல்லாம் வந்து சேரணும்.